சேர்ந்து இந்த மரத்தில் கொஞ்சம் அடி போடுறான் அந்த பக்கம்.
விளாக்குளம் அணியில் ஆடிக்கொண்டிருக்கும் jersey number four Kanagaraj Thoothukudi மாவட்டத்தின் தலை சிறந்த வீரரும் மாநில அளவிலான kabaddi போட்டி வீரரும் ஆவார். விளாக்குளம் அணியில் ஆடிக்கொண்டிருக்கும் jersey number seven Sivaganga மாவட்டத்தின் தலை சிறந்த வீரராக விளையாடிக் கொண்டிருக்கும் கொங்கம்பட்டி சூர்யா என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். விளாக்குளம் அணியில் ஆடிக்கொண்டிருக்கும் ஜெர்சி நம்பர் போர் ஹரி பரமக்குடியின் தலை சிறந்த kabaddi வீரர் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். விளாக்குளம் அணியில் ஆடிக்கொண்டிருக்கும் ஜெர்சி நம்பர் டூ புதுக்கோட்டை மாவட்டத்தின் அண்டகுளம் கிராமத்தின் தலை சிறந்த வீரர் மற்றும் மாநில அளவிலான விளையாட்டு வீரர் என்பதையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். விளாக்குளம் அணியில் ஆடிக்கொண்டிருக்கும் ஜெர்சி நம்பர் எயிட் சிவகங்கை மாவட்டத்தின் தலை சிறந்த வீரராக விளங்கிய கல்லல் முத்துப்பாண்டி என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். விளாக்குளம் அணியில் ஆடிக்கொண்டிருக்கும் jersey number four three
Raider self out. One point Kallarvalasai.
Third raid Kallarvalasai அணியினருக்கு தேர்ட் ரைடு.
இதைத் தொடர்ந்து Kattikulam B versus Alangacherry C. நீங்க வந்து இடம் பார்த்துங்கப்பா, வேகமா வாங்க, டைம் கொடுக்க மாட்டேன். மணி நாலாச்சு, மழை வந்துச்சுன்னா அப்புறம் ஒண்ணுமே செய்ய முடியாது பார்த்துங்க.
Third raid raider out. One point Kallarvalasai அணியினருக்கு.
கள்ளர்வலசை நான்கு வெற்றி புள்ளிகளையும் விளாக்குளம் அணியினர் மூன்று வெற்றி புள்ளிகளையும் பெற்று சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
Next match Rama fans Kattikulam versus Alamacheri நண்பர்கள் சி அணியினர்கள்.
இரண்டு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் நான்கு நான்கு. Raider out, one point விளாக்குளம் அணியினருக்கு. இரு அணிகளும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர்.
First half two time over.
SIPCOT காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களை மேடைக்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
மானாமதுரை சிப்காட் ஸ்டேஷன் சார்பாயார் அவர்களை
முகிலருள் ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியின் சார்பாக வருக வருக என அழைக்கிறோம்.
சிறப்பான ஆட்டம்.
இரண்டு புள்ளிகள் விளாக்குளம் அணியினருக்கு. ஸ்டேஜில் இருக்க ஆளு கொஞ்சம் கீழே இறங்குப்பா. கமிட்டியை தவிர்த்து மற்றவங்க கீழே இறங்குங்க.
அப்பவே சொல்லிட்டு யாருமே கேட்க மாட்டீங்க, கீழே இறங்க முதல்ல.
இறங்கப்பா. First half over, court change. Kallarvalasai ஆறு வெற்றி புள்ளிகளையும் விளாக்குளம் அணியினர் ஏழு வெற்றி.
உங்க எடையை சரி பார்த்துக் கொள்ளவும். ஆலம்பச்சி நண்பர்கள் சி அணியினர் நீங்களும் உங்க வீட்டை சரி பார்த்துக் கொள்ளவும். வேகமா வாங்க, இல்லைன்னா டைம் தர மாட்டோம். இந்த பின்னாலாம் எங்கிட்ட ஏன் இவ்வளோ நிற்கிறீங்க? காய விட்டு வெளியே இல்லைங்க. அந்த என்ட்ரன்ஸ் நிற்கிறாங்க, வெளியே இல்லைங்க. வெளியே நிப்பாட்டு நடத்தப்படாத. ஏ கமிட்டி நான் தர யாரும் நிற்கிறாங்க. அந்த கட்டிங்களா அப்படி உட்காந்துருக்கீங்க? வெளியில உட்காருங்க நல்லா. ஏன் இந்த கப்பு முன்னாடி யாரும் உட்காந்து வெளியே கிளப்பி விடுங்க.
Third raid Kallarvalasai அணியினருக்கு தேர்ட் ரைடு. லைன் நம்பர் கீழே லைன் நம்பர்ப்பா. விளாக்குளம் அணியினர் எட்டு வெற்றி புள்ளிகளையும் கள்ளர்வலசை அணியினர் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். தேர்ட் ரைடு விளாக்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைடு.
விளாக்குளம் பத்து வெற்றி புள்ளிகளும் கள்ளர்வலசை ஆறு வெற்றி புள்ளிகளும். கமிட்டி தண்ணி தெளிச்சுடுங்க, தண்ணி தெளிச்சு மரத்துல வந்து போட்டுவிடுங்க. யாரையுமே காணோம். ஐயா தண்ணி தெளிச்சுடுங்க கமிட்டி நண்பர்கள்.
கடைசி நான்கு நிமிடம், ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். விளாக்குளம் பதிமூன்று புள்ளிகளையும் கள்ளர்வலசை பன்னிரண்டு புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
கள்ளர்வலசை அணியினர் பதினாறு வெற்றி புள்ளிகளையும் விளாக்குளம் அணியினர் பதிமூன்று வெற்றிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்காங்க. ஏ போனஸ் கோடு போட்டு விளையாட கமிட்டி லைன் நம்பர் சரியா இல்லைங்க, போனஸ் கோடு போட்டு.
ஏ சத்தி யோ
கடைசி மூன்று நிமிடம், ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
கட்டிக்குளம் அணியினர் வெயிட் போடாங்கப்பா. நல்ல வெளியே போங்க எல்லாருமே, வெளியே இருங்க எல்லாருமே. கள்ளர்வலசை பதினாறு, ஏவிகே பதிமூணு. ஃபேவரா கள்ளர்வலசை. கையில வச்சுங்கப்பா, கையில வச்சுங்க பிளேயரை. கடைசி இரண்டு நிமிடம், லாஸ்ட் டூ மினிட்ஸ்.
Third raid do or die. Kallarvalasai அணியினர் பதினேழு வெற்றி புள்ளிகளையும் விளாக்குளம் அணியினர் பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்று சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். கடைசி ஒரு நிமிடம், ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம், last minute. Raider out, one point Kallarvalasai அணியினருக்கு. கள்ளர்வலசை அணியினர் பதினெட்டு வெற்றி புள்ளிகளையும் விளாக்குளம் அணியினர் பதினைந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்று சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். Two point for Kallarvalasai. தற்போது.
Sakkikulam.